இளநீ தான் வெட்டுறோம். மேலே மரத்தில் சவரி தான் வெட்டுறான். பாருங்கள், குவிந்துச்சு எப்படி பாருங்கள். சும்மா அருமையான இளநீ, எல்லாம் வெளிநாட்டு இளநீ. வெட்டி கடை ஸ்டாலு இறங்கி. ஏய், மட்டெல்லாம் நீ வெட்ட தேவையில்ல சபரி. இளநியை மட்டும் இறக்கிட்டு வெட்டிட்டு இறங்கு நீ. மட்டையும் வேணாம், கட்டையும் வேணாம். பாருங்க, சுற்றி வெட்டிட்டு இன்னும் ரெண்டு கொலை தான் இருக்குது பாரு. தள்ளிட்டு இறங்கு. நம்ம கடையிலலாம் வாங்கினா 70 ரூபா மெட்ராஸில். இங்கே பாருங்கள், ஃப்ரீயாக நம்ம வெட்டுறோம். போடு, அங்கே பாருங்கள், உயுது இளநீ. தெரியுதா உங்களுக்கு? பாருங்க ஐஸ், சபரி வெட்டி தாங்குறான் ஆள். எம்மாத்திரம் வெட்டான் பாருங்க, சும்மா அருமையாக. நம்ம இந்நேரம் கடையிலலாம் 70 ரூபா, 80 ரூபா. இங்கே பார்த்தீங்கன்னா ஃப்ரீ தான். அடிச்சு தள்ளுறான் சபரி. இந்த பக்கம் இல்லை, அந்த கொலை ஒரு கொலை தான். பாருங்க கைஸ், இளநீ வெட்டுறோம் நம்ம. உள்ளே பாருங்க, தெரியுதா? நம்மள் தான், நம்ம தான், எப்பயுமே நம்ம தான். நம்ம இடம் எவனும் கேட்க முடியாது. வெட்டி கடாசுறேன். நம்மளுக்கு வேறு ஒழுங்காக உடம்பு சரியில்லை. பாருங்க சுற்றி தலையை வலிக்குது காய்ஸ். அதான் பாருங்க. நீ வந்து வந்து போய அந்த அலைகளை போல. வந்து கையில மாட்டிக்குவேன் வளையல போல. நீ கண்ணுக்கேத்த மனசன நீ விடா கொஞ்சம் உன்னப்படி தித்திக்குமே நெஞ்சம். ஆ ஆஹா. இன்னும் கொஞ்ச நேரம் இருந்தாதான் என்ன. அறுத்து கடாசுறான் பாருங்க இளநீ.
அங்கே பாரு, அவன் பின்னாடி பாரு ஒன்று. உன் பின்னாடி அந்த பக்கம் பாரு, கீழே அந்த பக்கம்டா. ஆ பிஞ்சா வழுக்கையாக இருக்கும்டா, போடுறா. ஏய், எவனும் தின்ன மாட்டான்டா, காஞ்சி தான்டா போ, வெட்டி போடுறா பார்த்துக்கோ. பாரு, நீ தான் இப்போ யார்ரா? சரி.
வலிக்க இருக்காது, ஏன் தண்ணி இருக்காது.
ஆ சரி, இந்த பக்கம் இதை பாரு.
அங்கெல்லாம் இல்லை, அங்கே வேணா ஒரு பாதி இளநீ தான் இருக்காது.
சரி, அதை வெட்டு போதும். ஏய், நீ தான் யார்ரா? எவனும் இதுக்கப்புறம் ஏற மாட்டான் இங்கே. அதை வெட்டி போடு பார்த்துக்கோ. ஒரே அடியா.
பிஞ்சுலாம் வெட்டக்கூடாது. அது பாரு, ஒன்றும் அது எண்ணெய் இருக்கும்.
இளநியா இருக்கா, தேங்காவாக தான் இருக்கும் பாரேன். காஞ்சி போய் தேங்காவாக கிடக்க போகுது. வெட்டு. ஆ அவ்வளோதான் விடு. இந்த பக்கம் இருக்குது, அதையும் போட்டுரு.
மட்டையை கட்டிட்டா?
மட்டெல்லாம் வேணாம்டா, இறங்குடா. அதை வேற ஒரு ஆள் தூக்கின்னு போனான், ஸ்கூலுக்கு டைம் ஆகுது. ஏய், மட்டை வேணாம்டா, வேணாம் வேணாம், அதெல்லாம் தூக்கின்னு போண்டா.
அதான் பெரிய பெரிய சொல்லிச்சே.
பெரியப்பாலாம் வெட்ட சொல்ல, ஆயா வெட்ட சொல்லிச்சு, நீ இறங்கு. அது சும்மா சொல்லும், ஆள் கிடச்சா போதும்னு. இறங்கு. பார்த்து இறங்குடா. அப்படியே அந்த பக்கம் போய் ஒன்று ஒன்றா எடுத்து கொடு. இப்படி இந்தா செருப்பு.
ஒரு தடவை கீழே அந்த தென்னை மரத்தில் தேங்காய் வச்சு பாரு.
ம்.